Seetharaman serial October 4 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. சத்யன் மீரா ரெண்டு பேரும் மகாவோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. மகாவை பார்த்துட்டு தான் இங்கேருந்து போகணும் அப்படின்னு சத்யன் சொல்ல அர்ச்சனா முடியாதுங்கிறாங்க. உடனே துரை வந்து வீடியோவை காட்டி அர்ச்சனாவை மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லாமல் அர்ச்சனா உடனே மகாவுக்கு கால் பண்ணி வர சொல்கிறாங்க வீட்டுக்கு. மகா வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க. அங்கே சத்யன் ரொம்ப கெத்து அப்படியே கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அக்கா அவங்க கிட்ட என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு மகா அர்ச்சனா கிட்ட கேட்க அர்ச்சனா உடனே அப்படியே துரையை திரும்பி பார்க்குறாங்க. துரை என்னடானா ஃபோன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவுமே பேசாமல் அப்படியே சைலண்டாக அர்ச்சனா நின்றுட்டு இருக்காங்க. வெளியே தள்ளி கேட்டை சாத்தாம உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கீங்கன்னு மகா கேட்க மறுபடியும் மறுபடியும் அதையே பேசியிருந்தா எப்படி, வந்தாச்சு உட்காந்தாச்சு, அப்புறம் என்ன புது மாப்பிள்ளையாச்சே ஜூஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணலாம்ல அப்படின்னு சத்யன் மகா கிட்ட கேட்க மீரா எப்போ எங்களோட வார்த்தையை மீறி நீ இவனை கல்யாணம் பண்ணியோ அப்போவே உனக்கும் எங்களுக்குமான உறவு அந்து போச்சு, எந்திரிச்சு வெளியே போடின்னு மகா சொல்ல என்ன உறவு அந்து போச்சா, அண்ணன் ஒருத்தருக்கு ரெண்டு பேர் இருக்கீங்க, தகவலே சொல்லலை, எப்படி இருந்துச்சு எப்ப இருந்துச்சு அப்படின்னு மீரா கேட்க எப்போ போய் நீ திருட்டு கல்யாணம் பண்ணினியோ அப்பவே அறுந்து போச்சு, நீ வெளியே போ அப்படின்னு சேது சொல்ல என்னென்ன அன்னிங்க புலைசூட ஆசீர்வாதம் பண்ணிட்டு திருட்டு கல்யாணம்னு சொல்றீங்களேன்னு மீரா கேட்க தாலி கழுத்து ஏறினதும் அப்படியே திமிரு ஏறிடுச்சுல்லன்னு சுபாஷ் கேட்க ஏய் கூட பிறந்தவளையே வெளியே போன்னு சொல்றோம், உனக்காவது உரைக்க வேணாம், வெக்கமே இல்லாம கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டு இருக்க, எனக்கு எதுக்கு வெக்கம், நான் எதுக்கு வெக்கப்படணும், இது என் பொண்டாட்டியோட வீடு. இன்ஃபேக்ட் மீரா வந்து மகா குரூப்ஸ் ஆஃப் கம்பெனியோட one of the share holder and 5% share மீராக்கும் இருக்கு. ஸோ இந்த வீட்டுக்கு வர்றது, அதுக்கப்புறம் உங்க முன்னாடி இப்படி கால் மேலே கால் போட்டு உட்கார்றது, இதுக்கெல்லாம் இந்த ரைட்ஸ் போதும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சத்யன் சொல்ல அப்படி போடு, வேல்யூபிளான பாயிண்ட்னா அது இதுதான் அப்படின்னு துரை சொல்ல ஓ அந்த 5%க்கு ஆசைப்பட்டு தான் நீ இவளை கட்டிக்கிட்டியான்னு சேது கேட்க நான் அப்படி சொல்லவே இல்லையே, நீங்கள் அப்படி கற்பனை பண்ணிக்கிட்டா நான் என்ன பண்ண முடியுங்கிறாங்க சத்யன். சேது கூடிய சீக்கிரமே அந்த 5% ஷேர் எடுத்து இவங்க மூஞ்சிலேயே அடிச்சிடலாம், உடனே இவங்களை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்கிறாங்க மகா. மீரா மகா சொல்றது கேட்கல, இவனை கூட்டிட்டு முதல்ல வெளியே போங்கிறாங்க சேது. சரி மீரா, இதுக்கு மேலே நம்ம இனிமேல் இந்த வீட்டு வாசப்படியே மிதிக்க வேணாம், நம்ம வீட்டு வாசப்படியை இவங்களை மிதிக்க வைப்போமா அப்படின்னு சத்யன் கேட்க அடுத்த பிளான் ரெடியா இருக்கும் போலங்கிறாங்க துரை. சத்யன் அந்த வீடியோவை காட்டுறதுக்கு முன்னாடி இதயம் பலவீனமானவங்கெல்லாம் இந்த வீடியோவை பார்க்க கூடாதுன்னு ஒரு காஷன் கொடுத்துருங்க, யாருக்காவது ஏதாவது ஆயிரப்போகுது அப்படின்னு மீரா சொல்ல ஏய் என்ன வீடியோ அதுங்கிறாங்க சேது. இருங்க பாக்குறதுக்கு முன்னாடியே பதறன எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை காட்டுறாங்க சத்யன். விஷாலை வச்சு என்ன தூக்க சொன்னீங்களே, அப்பா அவன் எடுத்த வீடியோ தான் அது, இந்த வீடியோ மட்டும் நான் நெட்ல ரிலீஸ் பண்ணேன்னு வச்சுக்கோங்க மகாலட்சுமிக்கு சங்கோ சங்குதா அப்படின்னு சத்யன் சொல்ல இதுல மகாலட்சுமி மட்டும்தானே ரீசன்னு சொல்ற, ஆனா இதுல விஷால் தானே இருக்கான், மகா இல்லையேன்னு சுபாஷ் கேட்க சொல்றேன் விஷால் இப்போ உள்ள இருக்கான், இந்த வீடியோ மட்டும் போலீஸ் பார்த்தாங்கன்னா அவனை பொளந்து கட்டிடுவாங்க, நீங்க பண்ண துரோகத்துக்கு விஷால் சும்மா இருப்பானா, எல்லாத்துக்கும் மகாதா காரணம்னு கை காட்டுவான்.
பிரபல தொழிலதிபர் மகாலட்சுமி கைதுன்னு ஃப்ளாஷ் நியூஸ் வரும் அப்படின்னு சத்யன் சொல்லிட்டு இருக்க, உன்னோட ஹிஸ்ட்ரி ஃப்ளாஷ் நியூஸில் வந்தால் உனக்கு பெருமை தானேன்னு துரை கேட்க, என்ன கொடுமை இது, ஆள் ஆளுக்கு வீடியோ வச்சுட்டு மிரட்டுறாங்களே அப்படின்னு அர்ச்சனா மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ என்ன உனக்கு 5% ஷேர் வேணும் அவ்வளோதானே, நாளைக்கு வா ஃபுட்டேஜ் கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போங்கிறாங்க சேது. இந்த ஷேரு பஞ்சாயத்தெல்லாம் அது இன்னொரு நாளைக்கு, இப்போ என்னோட டிமாண்ட் ரொம்ப சிம்பிளுங்கிறாங்க சத்யன். சேது என்னன்னு கேளுங்கிறாங்க மகா. என்னன்னு நீங்கள் கேட்க மாட்டீங்களா, உங்களுக்கு வாய் இல்லையான்னு மீரா கேட்க, மீரா என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேட்க, ஒரே ஒரு வார்த்தை தான், நீங்கள் பண்ண தப்புக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்கணுங்கிறாங்க சத்யன். போடாங்கிறாங்க மகா. ஏய் யார் யார்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், விவஸ்தை வேணா, மகாலாம் மன்னிப்பு கேட்க மாட்டா, அதுவும் உன்ன மாதிரி ஆள்கிட்டயா, சான்ஸே இல்லை அப்படின்னு சேது சொல்ல, ஓகே வீடியோவை ரிலீஸ் பண்ணி வேர்ல்டு வைட் படம் காட்டி பிரபலமாக்க வேண்டியதுதான் அப்படின்னு சத்யன் சொல்ல, நோ அப்படின்னு மகா கத்த, அப்போ சத்யன் கிட்ட மன்னிப்பு கேளுங்கிறாங்க மீரா. முடியாது, நான் எவன்கிட்டயும் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு மகா சொல்ல, அன்னைக்கு ராம வச்சு சத்யாவை மன்னிப்பு கேட்க வச்சிங்கள, அப்ப மட்டும் உங்களுக்கு இனிச்சதா அப்படின்னு மீரா கேட்க, எக்ஸ்கியூஸ் மீ, இன்னும் 15 நிமிஷம் உங்களுக்கு நான் டைம் தருவேன், அதுக்குள்ள நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா மர்டர் அட்டமெண்ட்ல A1 அக்யூஸ்டா உள்ள போகணும், எப்படி வசதிங்கிறாங்க சத்யன். சத்யா இவங்களுக்கெல்லாம் 15 நிமிஷம் டைம் கிடையாது, 10 நிமிஷம் தான் டைம், அதுக்குள்ள இவங்கெல்லாம் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு மீரா சொல்ல, புது பொண்டாட்டி பேச்சை மீற முடியுமா, ஸோ 10 நிமிஷத்துல நீங்க மன்னிப்பு கேட்கணுங்கிறாங்க சத்யன். என்னது நான் மன்னிப்பு கேட்கணுமா, என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு மகா அர்ச்சனா எல்லாரும் லைனாக அப்படியே மாடிக்கு போக ஆரம்பிச்சிடறாங்க. இவங்க எல்லாரும் தனியாக சேர்ந்து அப்படியே மீட்டிங் போட்டுட்டு இருக்காங்க. மகான்னு சேது கூப்பிட, யாரும் என்கிட்ட பேசாதீங்க, நான் யாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு மகா சொல்ல, ப்ளீஸ் மகா, சத்யன் நம்மளால நிறைய அஃபெக்ட் ஆயிருக்கான், கோவத்தில் ஏதாவது வீடியோ லீக் பண்ணிட்டானா பெரிய பிரச்சனையாயிரும் மகா ப்ளீஸ் அப்படின்னு சேது சொல்ல, ஆமா மகா மன்னிப்பு தானே கேட்டு பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு சுபாஷ் சொல்ல, யார் அந்த சத்யன், நம்ம கம்பெனியில் வேலை பார்த்த ஒரு சாதாரண ஒர்க்கர், நம்ம கிட்ட சம்பளம் வாங்கினவன், அவங்ககிட்ட எல்லாம் போய் நான் மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்னு மகா கேட்டுருக்கு. அது புரியுது மகா, இப்போ சூழ்நிலை மாறிடுச்சே, வீடியோவோட வந்திருக்கான், என்ன பண்ண முடியும் சொல்லு அப்படின்னு சேது சொல்லிட்டு இருக்க, விஷால் சகவாசம் எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்குன்னு பாத்தியா, வேற வழியே இல்லை, மன்னிப்பு கேட்டுதான் ஆகணுங்கிறாங்க சுபாஷ். அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் செத்துடலாங்கிறாங்க மகா. என்ன மகா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, ஒரு மன்னிப்புக்கு போய் யாராவது உசிரியெல்லாம் விடுவாங்களா, கேட்டுரு மகா, அதுக்கப்புறம் வேணா அவனை வேற வழியில காலி பண்ணிடலாங்கிறாங்க அர்ச்சனா. நீ வா மகா அப்படின்னு கையை பிடிக்க, என்னை விடுங்க, எல்லாரும் சேர்ந்து என்னை டார்ச்சர் பண்றதுக்கு தான் வந்திருக்கீங்களா அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, 4 செவத்துக்குள்ளதான் நீ மன்னிப்பு கேட்க போற, வெளியே யாருக்கும் தெரியாது மகாங்கிறாங்க சேதோ. வெளியே யாருக்கும் தெரியாது, ஆனா என் மனசாட்சிக்கு தெரியும், இவங்கிட்டையெல்லாம் போய் மன்னிப்பு கேட்டோன்னு தினமும் என்னை கொல்லுமே அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் பார்த்தா வேலைக்காகாது மகா, ஜெயில் தண்டனைக்கு இது எவ்வளோ பரவாயில்ல, அனுபவிச்சவன் நான் சொல்றேன் அண்ணன் சொல்லுங்க அண்ணங்கிறாங்க சுபாஷ். ஆமா மகா, ஏற்கனவே ட்ரக்ஸ் ஃபேமிலின்னு பேசிக்கிறாங்க, இதுல மர்டர் அட்டம்ப்ட்டும் சேர்ந்தா வெளியில தலை காட்ட முடியாதுங்கிறாங்க தரே. சித்தி உங்களை விட்டுட்டு எங்களால இருக்க முடியாது சித்தி, ப்ளீஸ் சித்தி சாரி கேட்டுருங்கிறாங்க அஞ்சலி. கீழே வேற மீரா வேற ரொம்ப ஃபோர்ஸா இருக்காங்க சித்தி, எங்களுக்கு பயமா இருக்கு சித்தி அப்படின்னு சத்யா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க, கிரிமினல் பேக்ரவுண்ட் இருந்தால் காலேஜ்லேருந்து தூக்கிடுவோன்னு எங்கள் ஹெச்ஓடி சர்க்குலர் அனுப்பியிருக்காரு. நாளைக்கு உங்கள் பேர் பத்திரிக்கையில் வந்தால் எங்களை தூக்கிடுவார் சித்திங்கிறாங்க பிரியா. ப்ளீஸ் மகா, பொண்ணுங்களுக்காகவாது வந்து மன்னிப்பு கேளுங்கிறாங்க சேது. ஏன் எல்லாரும் சேர்ந்து என்னை கொல்றீங்கிறாங்க மகா. வேற வழியே இல்லை மகா, 10 நிமிஷம் வேற முடிய போதும் மகா, போனா போதுன்னு வந்து மன்னிப்பு கேட்டு இல்லைனா கோர்ட்டு ஜெயிலுன்னு சித்திரவதைப்படுவோம் அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்கு. எனக்காக இல்லை உங்களுக்காகவாவது வந்து நான் மன்னிப்பு கேட்டு தொலைகிறேன் அப்படின்னு மகா சொல்ல, அடடே மகா சத்யன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க போறா, காண கிடைக்காத காட்சி அப்படின்னு துரை மனசுக்குள்ளேயே சந்தோஷப்பட்டுக்கிறாரு. இவங்க எல்லாருக்கும் முன்னாடி துரை வந்து கீழே முன்னாடியே போயிடறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு கஞ்சாடையிலேயே சத்யன் கேட்க, இது வந்துகிட்டே இருக்காங்கங்கிற மாதிரி கஞ்சாடையிலேயே பதில் சொல்றாங்க துரை. இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்கு, என்ன முடிவு பண்ணியிருக்கீங்கன்னு சத்யன் கேட்க, எல்லாம் உங்களுக்கு ஃபேவரான முடிவு தாங்கிறாங்க துரை. இது வரைக்கும் நான் யார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டதே இல்லை அப்படின்னு மகா சொல்ல, ராம் வீட்டை விட்டு போகும்போது நீ அவன்கிட்ட கேட்டியே மகாங்கிறாங்க துரை. அது நம்ம ராம், அது என் பர்சனல் சர்க்கிள், மற்றபடி மூணாவது மனுஷங்கிட்டயெல்லாம் நான் மன்னிப்பு கேட்டதே இல்லைங்கிறாங்க மகா. இப்போ நான் கேட்குறேன்னா அது எனக்காக ஒன்றும் இல்லை, என் ஃபேமிலிக்காக அப்படின்னு சொல்ல, இதுலேயே 2 நிமிஷம் ஓடிடும் போல இருக்கே, சீக்கிரம் கேளுங்கிறாங்க மீரா. உன்னை ஆக்சிடென்ட் பண்ண சொன்னது ஏன் தப்பு தான், என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு மகா சொல்ல, இது செல்லவே செல்லாது, என்னை பார்த்து சொல்லணும், என் கண்ணை பார்த்து சொல்லணும் அப்படின்னு சத்யன் சொல்ல, திரும்பவும் மகா அதே மாதிரி சத்யன் ஃபேஸை பார்த்து மன்னிப்பு கேட்குறாங்க. இது செல்லாது, இன்னும் சத்தமாக மன்னிப்பு கேளுங்கிறாங்க மீரா. ஏ மீரா, வாயில் ஒன்று வச்சேன்னு வச்சுக்கோ அப்படின்னு மகா சொல்ல, வெறும் மீரால மிஸ்ஸஸ் மீரா சத்யன் அப்படின்னு மீரா சொல்ல, திரும்பவும் மகா அதே மாதிரி அவங்க கேட்ட மாதிரியே மன்னிப்பு கேட்குறாங்க. ஓகே மீரா, வந்த வேலை முடிஞ்சிச்சு, கிளம்பலாம் அப்படின்னு சத்யன் சொல்ல, போலாங்க, அடுத்த தடவை வேற ஒரு டார்கெட்டோட வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையும் சத்யன் வந்து ராம் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. எப்படியோ உங்க சித்தியை மன்னிப்பு கேட்க வச்சுட்ட ராம் அப்படின்னு சொல்ல, கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராம் வீட்டுல இருந்து வெளியே வந்து நின்று 2 பேரும் பேசிட்டு இருக்காங்க. ராம், அந்த வீட்டு சின்ன பொண்ணுங்களே இந்த அளவுக்கு இறங்கியிருக்காங்கன்னா இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, உங்க சித்தியோட வளர்ப்பு அப்படி அப்படின்னு சத்யன் சொல்ல, ஆமா சத்யா, அதுல இருந்து தப்பிச்சது மீராவும் நானும் தான், அதுலயும் சீதா என் லைஃப்ல வரலன்னா நானும் அவங்கள மாதிரி தான் இருந்திருப்பேன்னு ராம் சொல்ல, நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கிறதே நம்ம லைஃப் பார்ட்னர்ஸ் தான், சீதா ரொம்ப தங்கமான பொண்ணு, you are lucky அப்படின்னு சத்யன் சொல்ல, அது என்னமோ உண்மைதான் சத்யா, அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே மகா சித்தியோட டாய்ஸ் தான், சீதா வரலன்னா அதுல நானும் ஒரு பொம்மையாக தான் இருந்திருப்பேன், சீதா தான் என்ன ஒரு மனுஷனா ஆக்குனா அப்படின்னு ராம் சொல்லிட்டு இருக்க, உங்க 2 பேரையும் பிரிக்க ஏகப்பட்ட சதி நடக்கும், ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க அப்படின்னு சத்யன் சொல்ல, நிச்சயமாங்கிறாங்க ராம். மகா நினைச்சா உங்களையே சீதாக்கு எதிராக திருப்ப முடியும், சீதாவை கைவிட்டுறாதீங்க அப்படின்னு சத்யன் சொல்ல, சீதாவியா நானா, என்ன சத்யன், அவ எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி மாதிரி என்ன அம்மாவே தான், என்ன அவ அப்படி பாத்துக்கிறா அப்படின்னு ராம் சொல்ல, இன்னைக்கு இருக்கிற ராம் அவ உருவாக்குனவ, அவளை நான் கைவிட்டுருவனா அப்படின்னு ராம் சொல்லிட்டு இருக்க, ராம் நீங்க கைவிட மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், இருந்தாலும் மகா எந்த அளவுக்கு போவாங்க, நீங்க எந்த அளவுக்கு ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறத நான் சொன்னேன் அப்படின்னு சத்யன் சொல்ல, உண்மைதான் சத்யா, நானா தான் அந்த வீட்டை விட்டு வந்தேன், ஆனா பழி சீதா மேல விழுந்துருச்சு, அதையும் அவ பெருசா எடுத்துக்கல, உங்களுக்கே தெரியும்ல, நான் பிறந்ததுல இருந்தே லக்ஸரியா வாழ்ந்து பழக்கப்பட்டவன். இப்போ இருக்கிற வீட்டில் ஏசி இல்லை, ஃப்ரிட்ஜ் இல்லை, ஒய்ஃபை இல்லை. ஆனால் என் பக்கத்தில் சீதா இருக்கா, அதனால எனக்கு எந்த குறையுமே தெரியல சத்யா, எந்த கவலையும் இல்லாமல் என்னை பார்த்துக்கிறா அப்படின்னு சொல்ல, சீதாவோட சாமர்த்தியம் எனக்கு தெரியாதா? மகாவை தோக்கடிச்சு எனக்கும் சீதா மீராக்கும் கல்யாணம் பண்ணி வச்சதெல்லாம் சான்ஸே இல்லை. ஒரு பொண்ணு போல்டாவும் அதே நேரத்தில் இவ்வளோ அன்பா இருக்கிறதும் அதிசயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அப்படி ஒருத்தி என்னை நம்பி வந்திருக்கா. இதோ இப்போ கூட அவ நகையை அடகு வச்சுதான் இந்த வீட்டையே பிடிச்சோம். எனக்காக அவ நிறைய செஞ்சிருக்கா. என் கனவெல்லாம் அவளை நல்லா வாழ வைக்கணும், அவ்வளோதான் சத்யான்னு ராம் சொல்ல, கண்டிப்பா நடக்கும், சீக்கிரம் இன்கம்கான வழியை பாருங்க, அது ரொம்ப முக்கியம்னு சத்யன்னு சொல்ல, எனக்கு பிஸ்னஸ்ல தான் இன்ட்ரெஸ்ட், பேங்க்ல லோன் வாங்கலான் இருக்கேன், பாப்போம் அப்படிங்கிறாங்க ராம். நல்லதே நடக்கும், உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணா கண்டிப்பா என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சத்யன் சொல்ல, கண்டிப்பா சத்யாங்கிறாங்க ராம். அக்கா நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சுக்கா அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, ஆமா சீதா, நீ நல்ல செய்தி வேற சொல்லியிருக்க, அடுத்த வாரம் நம்ம வீட்டுக்கு வந்துடணும், அங்க என் கையால நான் உங்களுக்கெல்லாம் விருந்து வைக்கணும் அப்படின்னு மீரா சொல்ல, கண்டிப்பாக்கா நாங்களும் வேற தனியா வந்துட்டோம், நீங்களும் தனியா இருக்கீங்க, இனி நம்ம தானே ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கணும். சரி போனவங்கள ஆளையே காணோம், ஒரு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, கரெக்டா சத்யன் ராம் ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. வீடே மணக்குதே அப்படின்னு சத்யன் சொல்ல, சமைச்சது யாரு, சீதா வாச்சே அப்படின்னு ராம் சொல்ல, சீதா அப்படியே ஏதாவது டிப்ஸ் இருந்தா மீராக்கும் சொல்லி கொடுங்க, அவ சமைக்கிறத வாயிலே வைக்க முடியல அப்படின்னு சத்யன் சொல்லிட்டு இருக்க எல்லாரும் பயங்கரமா சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்றாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதும் சீதா ரொம்ப thanks, விருந்தெல்லாம் வச்சிட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சத்யன் சொல்ல, எதுக்கு சத்யா thanks எல்லாங்கிறாங்க சீதா. இல்ல சீதா, கல்யாணம் முடிஞ்சதும் மறுவீட்டு அழைப்பெல்லாம் எங்களுக்கு இல்ல, ஆனா அந்த குறையை நீங்க தீர்த்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு மீரா சொல்ல, இந்த சந்தோஷம் என்னைக்குமே இருக்கணும், அடிக்கடி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு ராம் சொல்ல, கண்டிப்பா ராம், ராம் சீதாவை கவனமா பாத்துக்கோ அப்படின்னு மீரா சொல்ல, எங்க வீட்டுக்கே வந்து நான் உங்களை ஸ்டே பண்ண சொன்னேன், ஆனா நீங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்க, அடிக்கடி வீட்டுக்காவது வந்துட்டு போங்க அப்படின்னு சத்யன் சொல்ல, அடுத்த வாரமே வரோங்கிறாங்க சீதா. சரி நாங்க கிளம்புறோம்னு சத்யன் சொல்ல, ராம் ஓகேங்கிறாங்க. என்ன பாஸ் அதுக்குள்ள ஓகேங்கிறீங்க, ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா குங்குமம் எடுத்துட்டு வந்து மீராக்கு வச்சுடலான்னு போறாங்க. அதுக்குள்ள மீரா ஒரு நிமிஷம் இரு சீதா, கல்யாணம் ஆயிட்டா கூட நான் உனக்கு அக்கா, நான் தான் உனக்கு முதல்ல வச்சுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதாக்கு முதல்ல குங்குமம் வச்சுடுறாங்க. அதுக்கப்புறம் சீதா மீராக்கு வச்சுடுறாங்க. எல்லாரும் அப்படியே ஹாப்பியா சிரிச்சுட்டு அங்கிருந்து சத்யன் மீரா ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் மகா வீட்டுல ஏன் இடத்துக்கு வந்து என்னைய மன்னிப்பு கேட்க வச்சுட்டான் ச்சே அப்படின்னு செம கோத்துல இருக்காங்க மகா. வீடு பாத்துக்கலாங்கிறாங்க சேது. என்ன வீடு? மீரா என் வார்த்தையை மீறி சத்யனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, என்ன நீங்க பாத்துக்கலாங்கிறீங்க? அந்த தையல்காரி நம்ம ராம நம்ம கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டா, அப்பவும் வீடு பாத்துக்கலாம் நீங்க. இப்போ அந்த சத்யன் என்ன மன்னிப்பு கேட்க வச்சுட்டா, இப்பவும் வீடு பாத்துக்கலாங்கிறீங்க. இப்படி ஒண்ணுன்னா விடுறதுக்கு பேசாம ஒரே அடியா உயிரை விட்டுறலாம் அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, என்ன மகா நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கேங்கிறாங்க சேது. நமக்கு டைம் சரியில்லை மகா, கொஞ்சம் பொறுமையா இருக்கலாங்கிறாங்க சுபாஷ். டைம் எல்லாம் சரியாதான் இருக்கு, ஆனா என்னை சுத்தி இருக்கிற நீங்க தான் சரியில்லை, மொத்த பேரும் என்னை ஃபோர்ஸ் பண்ணி மன்னிப்பு கேட்க வச்சிட்டீங்களா அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, அந்த ராஸ்கல் உன்னை ஜெயிலுக்கு அனுப்பிடுவேன்னு சொல்றானே, அப்புறம் எப்படி மன்னிப்பு கேட்காம இருக்க முடியும்னு அர்ச்சனா சொல்ல, ஜெயிலை விட பட்ட அவமானம் ரொம்ப பெருசுக்கா. ஆஃப்டர் ஆல் அந்த மீரா என்னை என்ன பேச்சு பேசிட்டு போனான்னு பாத்தீங்களா, காது கேட்கல, நான் சத்தமா மன்னிப்பு கேட்கணுமா, அப்படியே செத்து போயிடலாம் போல இருந்துச்சுன்னு மகா சொல்ல, அந்த டாபிக் எடுக்கிறதுக்கு இதுதான் சரியான டைம் அப்படின்னு அர்ச்சனா யோசிச்சுட்டு, நம்ம கம்பெனியில 5% ஷேர் வச்சிருக்கால அந்த திமிரு மகா அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, அதான் அந்த ஷேரை அப்பவே எழுதி வாங்கலாம் நான் சொன்னல, கேட்டிங்களா அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க. 5% தானே மகா, மீதி 95% நம்மள் தானே, கூட பிறந்த பாவத்துக்கு போயிட்டு போட்டு விட அப்படின்னு சேது சொல்ல, சரி மகா இந்த 5% எல்லாம் நீ மறந்துடு, அதை பற்றி யோசிச்சா உன் நிம்மதி போயிடும், ஏங்க நீங்கள் வாங்க அவங்க தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சுபாஷை அர்ச்சனா தனியாக கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சீதா ராம் ரெண்டு பேரும் அவங்க வீட்டில் நைட்டு படுத்துட்டு இருக்காங்க. அப்போ ராம் ஃபோனையே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பாஸ் அப்படின்னு சீதா கேட்க, ஒன்றும் இல்லை சீதா, சத்யன் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு, அதை தான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்ன அனுப்பிச்சிருக்காரு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சீதா கேட்க, அவரு இங்கிலீஷில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி சீதாவுக்கு சொல்றாரு. இந்த உலகத்துல யாரோட உதவியும் இல்லாமல் தனியாக நின்று போராடுறானோ அவன் தான் வலிமையானவனா அப்படின்னு ராம் சொல்ல, சூப்பர் பாஸ் உங்களை மாதிரியேன்னு சீதா சொல்ல, இல்லை உங்களை மாதிரி அப்படிங்கிறாங்க ராம். சத்யன் நம்பிக்கையான வார்த்தையை சொல்லியிருக்காங்க, நீங்க அதை பத்தி யோசிக்காம ரொமான்ஸ் போர்டில் இருக்கீங்க அப்படின்னு சீதா கேட்க, சரி என்ன பண்ணலாம் சொல்லுங்கிறாங்க ராம். பாஸ் நான் ஒன்று சொன்னா கேட்பீங்களான்னு சீதா கேட்க, நான் என்னைக்கு கேட்காம இருந்த சொல்லுங்கிறாங்க ராம். சமத்து பாஸ், பாஸ் நீங்க உங்க ஆசைப்படி பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும், நீங்க பெருசா ஜெயிக்கணும் பாஸ் அப்படின்னு சீதா ராம் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மகா சேது கிட்ட, அவன் பிஸ்னஸ் ஆரம்பிக்க கூடாது, அப்புறம் ஆரம்பிச்சு சக்சஸ் பண்ணிட்டானா நம்ம எல்லாரையும் டோட்டலாக மறந்துடுவான் அப்படின்னு மகா சேது கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதோட எபிசோட முடிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.